விஜய் ஏன் காலதாமதமா காலையில வீட்டுல இருந்து கிளம்புறாரு? 9 மணிக்கு நாமக்கல்ல பேசணும், 9 மணிக்கு பேசணும். ஆனா 8:30க்கு தான் வீட்டுல இருந்தே கிளம்புறாரு. கடந்த சனிக்கிழமை தேதிப்படி நீங்க வட சென்னையில தான் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளணும். ஏன் வந்து அந்த இடத்த மாத்துனீங்க? அதுக்கான காரணம் இல்ல, வெறும் இடம் மாற்றம் அப்படின்னு மட்டும்தான் இருக்கு. அதுலயுமே கரூர் வந்து கடைசி நேரத்துல சொருகப்படுது.
ஒரு அரசியலுக்கு வரோம், ஒரு அரசியல்வாதினா அழகே வந்து பத்திரிகையாளர் சந்திப்புன்றதுதான். பிரஸ் பீப்புளுக்கு உரிய மரியாதை கொடுக்கணும், அவங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும். விஜய் அவர்கள் வெளில வராரு, பிரஸ் பீப்புள் கேக்குறாங்க, 2 நிமிஷம் ஏன் 1 நிமிஷம் எனக்கும் வருத்தமா தான்ப்பா இருக்கு, போய் ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம் அப்படின்னு ஒரு 2 வார்த்தை சொல்லிட்டு போகிறதுக்கு என்ன?
தம்பி டீ இன்னும் வரல.
அதாவது தமிழக அரசியல்ல இல்லைன்னா இந்திய அரசியல்லையே சொல்லலாம். இந்திய அரசியல்லையே நேற்றைய முன்தினம் ஒரு கருப்பு நாள் அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கும் நாங்கள் சிரிச்சுட்டே ட்ரோல் பண்ணலாம் தான் நினைச்சோம். நாங்கள் ட்ரோல் மட்டுமே பண்ற கமர்ஷியல் மெட்டீரியல் இல்லை. எங்களுக்குன்னு ஒரு ஐடியாலஜி இருக்கு. அந்த ஐடியாலஜில இருந்து தான் நாங்கள் பேசுவோம். சிரிக்க வைக்கிறது, சிந்திக்க வைக்கிறதுன்னு ஒன்று வைக்கிறோம்ல, அந்த அதுல இருந்து நாங்கள் ஒரு கேள்விகளை கேட்கிறோம். தவெக உறுப்பினர்களை பார்த்து கேள்விகளை கேட்கிறோம், நிர்வாகிகளை பார்த்து கேட்கிறோம். எங்களுக்கு என்ன முத்திரை வேணாலும் குத்து, நான் வந்து சங்கி, திமுக, விசிக, கம்யூனிஸ்ட், கொத்தடிமை, ஓபி என்ன வேணாலும் குத்திக்கோ. நான் கேட்கிற சில கேள்விகள் மட்டும் பதில் சொல்லு. அதாவது கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்றவன் தான் உண்மையிலேயே ஆரோக்கியமான அரசியலை முன்னெடுக்கிறவன். ஏதாவது ஒரு கேள்வி கேட்டாலே முத்திரை குத்தக்கூடாது. அதுல இருந்து நாங்கள் சில கேள்விகளை கேட்கிறோம். இது வந்து எங்களோட கேள்விகளா வைக்காதீங்க, ஒரு பொதுமக்களுடைய ஒரு கேள்வியா கூட எடுத்துட்டு பாருங்க. ஒண்ணு, விஜய் ஏன் காலதாமதமா காலையில வீட்டுல இருந்து கிளம்புறாரு? 9 மணிக்கு நாமக்கல்ல பேசணும், 9 மணிக்கு பேசணும். ஆனா 8:30க்கு தான் வீட்டுல இருந்தே கிளம்புறாரு. என்ன காரணம்? வீட்டுல அப்படி என்ன கட்சி வேலை? என்ன காரணம்? சரி, உங்களால காலையில ஸ்பாட்டுக்கு போக முடியல, உங்களையே நம்பி இருக்கிற அந்த கட்சி தொண்டர்கள் தண்ணி இல்லாம சாப்பாடு இல்லாம வெயில்ல செத்து அப்படி துடி துடிச்சு நிக்கிறாங்கல்ல, அடுத்த ஸ்பாட்டாவது நான் வந்து டைமிங்க்கு ரீச் ஆகணும் அப்படின்னு ஏன் உங்களுக்கு தோணல? ஏன் அந்த ஸ்பாட்டுக்கு உங்களால போக முடியல? அப்போ உங்ககிட்ட ஒரு கட்டமைப்பு இல்லையா? உங்க கட்சிக்குள்ளேயே உங்களுக்குள்ளேயே ஒரு கட்டமைப்பு இல்லையா அப்படின்ற கேள்வி எங்கிட்ட இருக்கு.
இது மட்டும் இல்ல, அவர் டிஜிபி சொல்றாரு 3 மணிக்கு பேசுறதுக்கு எங்க கிட்ட பெர்மிஷன் கேட்டாங்கன்னு. ஆனா அவரு விஜய் ஹெட் குவார்டர்ஸ்னு ஒரு பேஜ் இருக்குல்ல, ப்ளூ டிக் போட்ட பேஜ், அந்த பேஜ்ல என்ன போட்டிருக்காங்கன்னா 10 மணிக்கு நாங்க வந்துருவோம்னு போட்டிருக்காங்க. அப்ப வந்து எல்லாரும் அந்த பேஜை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஃபாலோ பண்ற தொண்டர்கள் என்ன பண்ணுவாங்க, ரசிகர்கள் என்ன பண்ணுவாங்க, விஜய் வந்துருவாரு 10 மணிக்கே வந்துருவாரு, 10 மணிக்கு அவர் வந்துருவாருன்னு போட்டிருக்காருன்னா நம்ம ஒரு 8 மணிக்கே போனாதான் அங்க இடம் பிடிக்க முடியும் அப்படின்னு எவ்வளவு முன்னாடியே வந்து தண்ணி இல்லாம டீஹைட்ரேட் ஆகி எவ்வளவு விஷயங்கள் நடக்குது.
அந்த பேஜை பார்த்துட்டு வருவாங்க. ஆமா,
ஏன் இவ்வளவு குழப்பம் எதுக்கு?
அதே மாதிரி கடந்த சனிக்கிழமை தேதிப்படி நீங்க வட சென்னையில தான் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளணும். ஏன் வந்து அந்த இடத்த மாத்துனீங்க? அதுக்கான காரணம் இல்ல, வெறும் இடம் மாற்றம் அப்படின்னு மட்டும்தான் இருக்கு. அதுலயுமே கரூர் வந்து கடைசி நேரத்துல சொருகப்படுது. அதுக்கு காரணம் ஆதவ் அர்ஜுனாவுடைய ஈகோ. சரியா கடந்த வாரம், இந்த வாரம் இல்லாம கடந்த வாரத்துல முப்பெரும் விழா கரூர்ல நடக்குது திமுக சார்பா. அதுக்கு அடுத்ததா அதிமுக சார்பா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு. இதை ரெண்டை விட நம்ம மாசா காட்டணும், நாம பெரிய கட்சி அப்படின்னு காட்டுறதுக்காகவே கரூரை தேர்வு செய்தீர்களா அப்படின்ற ஒரு சந்தேகமும் எழுந்திருக்கு. இதுக்கு காரணம் ஆதவ் அர்ஜுனா தான் அப்படின்ற ஒரு பரவலான தகவலும் இருக்கு. இதுக்கு என்ன பதில் வச்சிருக்கீங்க?
அது மட்டும் இல்ல, ஒரு அரசியலுக்கு வரோம், ஒரு அரசியல்வாதினா அழகே வந்து பத்திரிகையாளர் சந்திப்புன்றதுதான். பிரஸ் பீப்புளுக்கு உரிய மரியாதை கொடுக்கணும், அவங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும். இதுக்கு யாருமே வந்து உட்படாதவங்க கிடையாது, எல்லா தலைவர்களுமே பதில் சொல்லிட்டு தான் இருக்காங்க. அவ்வளவு கூட்ட நெரிசல் இருக்கு, அவ்வளவு பேர் உயிர் இழந்துகிட்டு இருக்காங்க. விஜய் அவர்கள் வெளில வராரு, பிரஸ் பீப்புள் கேக்குறாங்க, 2 நிமிஷம் ஏன் 1 நிமிஷம் எனக்கும் வருத்தமா தான்ப்பா இருக்கு, போய் ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம் அப்படின்னு ஒரு 2 வார்த்தை சொல்லிட்டு போகிறதுக்கு என்ன அந்த கேள்வி.
அதே மாதிரி முதல் சுற்றுப்பயணம் திருச்சி ஏர்போர்ட்டுக்கு ஏன் உங்க தொண்டர்களை வர வச்சீங்க? யாரு தகவல் கொடுத்தது? சரி, நீங்க தகவல் கொடுக்கல, அவங்களா வந்துட்டாங்க அப்படின்னா, திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து மரக்கடைக்கு வெறும் 13 கிலோமீட்டர், 6 மணி நேரம் நீங்க தவழ்ந்து வந்திருக்கீங்க. அதே அடுத்த வார கூட்டம் திருச்சியில இருந்து நாகை போகணும், அது ஒரு 100 கிலோமீட்டர் கிட்ட இருக்கும். அதை ரொம்ப வேகமா கடக்குறீங்க, எப்படி? அதே கடந்த வாரம் நடந்த திருச்சி டு நாமக்கல் ஆமை வேகத்துல நகர்றீங்க. என்ன திட்டம் வச்சிருக்கீங்க? என்ன இந்த மக்களை வைத்து மக்களை பகடக்காய்களா ஆக்குறீங்களா? என்ன பிளான் வச்சிருக்கீங்க? இதுல ஏதோ ஒரு சந்தேகம் இருக்கு. நீங்க வந்து கீர்த்தி சுரேஷோட, நடிகை கீர்த்தி சுரேஷோட திருமணத்துக்கு போறீங்க அப்படின்னா யாருக்குமே தெரியல எந்த நேரத்துல போறீங்க, எந்த பிளைட்ல போறீங்க, எந்த கார்ல போறீங்க, என்ன ட்ரெஸ் போட்டு போறீங்க, உங்க கூட யாரு வரா, எந்த தகவலும் தெரியல. ஒரு போட்டோ அப்லோட் ஆனதுக்கு அப்புறம் தான் ஓ தலைவர் இங்க போயிருக்கிறாருன்னு தெரியுது. உங்களுடைய பிறந்த நாளுக்கு த்ரிஷா வந்து நீங்க நாயை கொஞ்சற மாதிரி போட்டோ போடுறாங்க. நீங்க எப்ப அந்த இடத்துக்கு போனீங்க, எப்படி போனீங்க, யார் கூட போனீங்க, எந்த தகவலும் இல்லை. அப்ப நீங்க நினைச்சா உங்களுடைய கூட்டத்தை நீங்க சேர்த்துக்கிறீங்க, நீங்க நினைச்சா கூட்டத்தை அவாய்ட் பண்றீங்க. எதற்காக இந்த கபட நாடகம்?
இன்னொன்னு, இப்போ அன்பில் மகேஷ் அமைச்சர் அவர்கள் அவங்க இருக்காங்க, அதுக்கப்புறம் இவர் இருக்காரு செந்தில் பாலாஜி அமைச்சர் அவர் இருக்காரு. இவங்கெல்லாம் எப்படி உடனே ஓடி வந்தாங்க, அழுவுறாங்க, எல்லாம் டிராமா பண்றாங்க அப்படின்னு சொல்றீங்க. நாங்களும் என்ன சொல்றோம்னா, அவங்க டிராமா பண்ணதாவே இருக்கட்டும், அரசியல் ஆதாயம் தேடினதாவே இருக்கட்டும், எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் ஏதோ ஒண்ணு நடக்குதுன்னா அதுல அரசியல் ஆதாயம் தேட பாப்பாங்க தான். அப்படியாவது அரசியல் ஆதாயம் தேடவாவது உங்க நிர்வாகிகள் அந்த மஞ்சள் துண்டு போட்டவங்க களத்துல நின்னு மக்களுக்கு உதவி பண்ணாங்களா? அப்படி எந்த வீடியோவுமே நாங்க பாக்கல. நீங்க பாத்திருந்தா சொல்லுங்க.
மருத்துவமனையிலே யாரும் இல்ல. மருத்துவமனையில தவெக துண்டு போட்ட ஒருத்தர் கூட காணோம். ஒரு நிர்வாகி இல்ல, ஒரு சாதாரண அடிமட்ட தொண்டர் கூட துண்டு போட்ட ஒருத்தர் கூட இல்ல.
அவங்க செத்தவங்க வீட்டுல இருக்கவங்க தான் கதறாங்க, செத்தவங்க வீட்டுல இருக்கவங்க தான் தூக்கிட்டு ஓடுறாங்க, செத்தவங்க வீட்டுல இருக்கவங்க தான் அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அரசாங்கம், இன்னொரு பக்கம் போலீஸ், இன்னொரு பக்கம் ஆளு, அந்த ஆளுங்க தான் செய்யறாங்களே தவிர தவெகவை எவனையுமே காணோம்.
விஜய் வந்தா கூட்டம் வந்துரும், அங்கேயும் இன்னொரு சலசலப்பு வரும்னு சொல்றீங்கல்ல, ஏன் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பண்ணிருக்கலாமே, நிர்மல்குமார் அவர் பண்ணிருக்கலாம்.
அந்த மாவட்ட நிர்வாகிகளே பண்ணிருக்கலாமே, அவர் தானே ஒருங்கிணைச்சது, அவர் பண்ணிருக்கலாம். அவர் வந்து ஏன் தலைமறைவானார்?
ம்
அடுத்த சந்தேகம். இப்ப குற்ற உணர்ச்சி இருக்கா? குற்ற உணர்ச்சி இருக்கா? நான் எந்த தவறு செய்யல, நான் ஏன் தலைமறைவாகணும்? வாங்க வழக்க சந்திப்போம் போகணும், ஏன் தலைமறைவாகணும்? அது ஒரு கேள்வி இருக்கு.
ம். இன்னொன்னு அடுத்து தலைமை கிட்ட இருக்கிற ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, அது எங்க கேள்வியாவும் நீங்க வச்சுக்கலாம், இல்ல மக்களோட கேள்வியாவும் வச்சுக்கோங்க. தொண்டர்களை எப்பதான் நீங்க கட்டுப்படுத்த போறீங்க, ஒரு டிசிப்ளினை சொல்லி தர போறீங்க, அரசியல் படுத்த போறீங்க? ஏன்னா இது முதல் கூட்டம் கிடையாது, ரெண்டு மாநாடு, ரெண்டு மாநாட்டுலயும் ஒரு சேரையும் விட்டு வைக்கல, எல்லா மரத்தையும் புடிச்சு தொங்கியாச்சு, லைட்டு கம்பத்தையும் தொங்கியாச்சு. எப்பதான் அரசியல் படுத்தி டிசிப்ளின் என்னன்னு எப்ப சொல்லி தர போறீங்க?
இப்ப யார் கண்ட்ரோல்ல அந்த தொண்டர்கள் இருக்கிறாங்க?
ம்
இல்ல அதை ரசிக்கிறீங்களா? அவங்க அப்படி வரதையும் அடிச்சுக்கிறதையும் மேலே ஏறுறதையும் உயிர் போறதையும் அவங்களுக்கு விபத்துகள் ஏற்படுறதையும் நீங்க ரசிக்கிறீங்களா? அது உங்களுக்கு ஒரு வகையான போதையா அப்படின்னு தான் கேட்கணும். அடுத்ததா உங்கள்கிட்ட இந்த சுற்றுப்பயணத்துக்கு வரக்கூடிய தொண்டர்களுடைய பெயர் பட்டியல் இருக்கா? ரொம்ப ஓப்பனாவே கேட்கிறோம். நாளைக்கு நீதிமன்றம் கேட்டுச்சுன்னா உங்க முகத்தை எங்க போய் வச்சுப்பீங்கன்னு தெரியல, நாங்க கேட்கிறோம். அந்த பாஜக கட்சிக்காரங்க கிரியேட் பண்ணி கொடுத்த அந்த my TVK app இருக்குல்ல, அந்த ஆப்ல 1.5 கோடி சேர்ந்துட்டான், 2 கோடி சேர்ந்துட்டான், 3 கோடி சேர்ந்துட்டான்னு அடிச்சு விடுறீங்க.
ம்.
அப்படின்னா கரூருக்கு உங்க தலைவரை பார்ப்பதற்காக எத்தனை பேர் வந்தார்கள்? பெண்கள் எத்தனை, ஆண்கள் எத்தனை, குழந்தைகள் எத்தனை, வயதானவர்கள் எத்தனை அப்படின்னு உங்கள்கிட்ட பட்டியல் இருக்கா? பட்டியலே இல்லைன்னா யார் வேணாலும் வரலாம், எப்படி வேணாலும் போலாம், ஒரு கட்டமைப்பே இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இருக்கிறதுலே மோசமான விஷயம் என்னன்னா, I stand with விஜய்னு ஒரு ஹேஷ்டேகை கிரியேட் பண்ணிட்டு அதை பரப்பி விட்டுட்டு இருக்கீங்க. யாரு பாதிக்கப்பட்டது? பொதுமக்கள், பாமர மக்கள் பாதிக்கப்பட்டாங்களா? இல்ல விஜய்க்கு என்ன ஆச்சு? அவர் கார் ஏதாவது சேதமாச்சா? இல்ல அவருக்கு ஏதாவது உடல்நிலை ஏதாவது சேதமாச்சா? ஐயோ மக்கள் போறாங்களேன்னு மக்கள் பின்னாடி போய் அவருக்கு ஏதாவது அடிபட்டுச்சா? எதுவும் நடக்கல. எதுக்காக அவருக்கு நீங்க இப்படி ஹேஷ்டேக் போட்டுட்டு இருக்கீங்க?
அடுத்து 2 நாள் கழிச்சுதான் ஆதவ் அர்ஜுனா இரங்கல் செய்தியை வெளியிடுறாரு. உங்க கட்சி கூட்டம் அந்த இடத்துல நீங்களும் விஜய் பக்கத்துல நின்றுருக்கீங்க, உங்க கண்ணு முன்னாடி அவர் வாட்டர் பாட்டில தூக்கி போடுறாரு, ஆம்புலன்ஸை கூப்பிடுறாரு, உங்க கண்ணு முன்னாடி செத்துருக்கான். ஏதோ உங்க பின்னாடி எப்பயோ நடந்து கூடல, உங்க கண்ணு முன்னாடி செத்துருக்கான். ஒரு நைட்டு கடந்து, ஒரு பகல் கடந்து, இன்னொரு ராத்திரி கடந்து, அடுத்த நாள் காலையில தான் எனக்கு அது உணரும், அடுத்த நாள் தான் எனக்கு அந்த ரோஷம் வரும் அப்படின்னு அறிக்கை வெளியிடுறீங்களே, மனசாட்சியே இல்லையா? எப்படி இத எந்த எந்த இதுல இருந்து நாங்க எடுத்துக்கிறது? எப்படி உங்களுக்கு இந்த நேரத்துல இவங்க சொல்றது என்னன்னா, வழக்கை சிபிஐக்கு மாத்தணும். எப்படி சிபிஐக்கு மாத்த முடியும்? நீங்க தானே சொன்னீங்க அது வந்து பாஜகவோட கைக்கூலியான ஒரு இது, திமுக வந்து அஜித்குமாரோட வழக்கு அங்க போட்டதுனால அது பி டீம் ஆயிடுச்சுங்கிறாங்க. இப்ப நீங்க போடுறீங்களே, சிபிஐ கிட்ட போறீங்களே, இது எந்த வகையில சரியானதா இருக்கும்? ரெண்டுத்துலயுமே காவல்துறை சம்பந்தப்பட்டிருக்கு, ரெண்டுத்துலயும் காவல்துறை சம்பந்தப்பட்டதுதான். அது எப்படி நீங்க சிபிஐ மாத்திரம் அப்ப நீங்க பி டீமா? திமுக பி டீமா, அப்ப நீங்களும் பி டீமா?
அதிமுக ஒரு சைடு கேக்குது, அப்ப அதிமுக பி டீமா? என்ன அரசியல் இது? அடுத்ததா கடைசியான ஒரு கேள்வி என்னன்னா, கேட்ட இடத்துல நீங்க வந்து பெர்மிஷன் கொடுத்திருந்தா நாங்க இந்த அசம்பாவிதம் நடந்திருக்காது, நீங்களா ஒரு இடத்த முடிவு பண்ணி கொடுத்தீங்க. இப்ப நாங்க என்ன கேக்குறோம்னா, சேலம் டு சென்னை 8 வழிச்சாலையில கொடுத்தா அப்படியே மார்ச் ஃபாஸ்ட் ராணுவ கட்டுப்பாடு மாதிரி லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட்னு அப்படியே அப்படியே சீரா வந்துட்டு அப்படியே சீரா போயிருவீங்களா? மதுரையில ஒரு மாநாடு நடத்துனீங்க, அது ஒரு பொட்டல் காடு, பொட்டல் காடு எதுவுமே இல்லை. நீங்க நிப்பாட்டி வச்சிருந்த எல்இடி மேல ஏறுறான், நீங்க நிப்பாட்டி வச்சிருந்த ஜென்ரேட்டர் மேல ஏறுறான், கரண்ட் கம்பத்துல ஏறுறான், மரத்துல ஏறுறான், அங்க எதுவுமே இல்லையே. விசாலமானது. அவர் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் ஒரு 450 ஏக்கரா, 450 ஏக்கர்னா பெரிய பரப்பளவு. அதுலயுமே பேரிகார்ட்ல கிரீஸ் தடவுறீங்க, அதை அடிச்சு நொறுக்குறாங்க, எல்லா அசம்பாவிதமும் நடக்குது. அப்படி இருக்கும்போது காவல்துறை மேல பழி போடுறீங்க. காவல்துறையை நாங்க நியாயப்படுத்தல. காவல்துறை எப்பவுமே ஒரு போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்காது. போராட்டம் யார் போராட்டம் நடத்தினாலும் அதை ஒடுக்க பார்க்கும், அது வேற.
ம்.
ஆனா நாம முதல்ல எப்படி இருக்கோம்னு சுய விமர்சனமா நம்ம பரிசீலனை பண்ணணும்ல. அதுக்கே நம்ம தயாரா இல்ல. நான் என்ன ஏதாவது ஒரு கேள்வி கேட்டா நான் அவனை குறை சொல்லுவேன் அப்படிங்கிறது எந்த அரசியல்? இது ஆரோக்கியமான அரசியலா? விஜய் எப்ப வெளியில வருவார்? அவருக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிருச்சு, அந்த வீட்டுல இருந்து கிளம்பி இப்ப இன்னொரு வீட்டுக்கு வந்து ரெஸ்ட் எடுக்கிறார்.
ம்.
விஜய் எப்ப வெளியில வருவார்? விஜய் எப்ப தலைவா படத்துல வருமானம் வருது, ஐயோ அந்த வருமானம் நிக்க கூடாதுன்னு உடனே கையை கட்டி வீடியோ போட்டீங்க. ஏன்னா இதுல வருமானம் வராது, செத்தவங்க இடத்துல வருமானம் வராது, இங்க இருந்து போகுது 20 லட்சம் போகுது, 20 லட்சம் கொடுக்குறீங்க, கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம 20 லட்சம் கொடுக்குறீங்க. எந்த அடிப்படையில மனசாட்சி இல்லாம 20 லட்சம் கொடுக்குறீங்க? அதை எப்படி பார்த்தோம்? நான் 400 கோடி விட்டு வந்தேன், 500 கோடி விட்டு வந்தேன்றீங்க. குறைந்தபட்சம் ஒரு குடும்பத்திற்கு ஒரு 1 கோடி கொடுத்தா கூட உங்களை பொறுத்த வரைக்கும் 40 கோடிங்கிறது ஒரு சிறிய தொகை. ஆனா அவங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய தொகை. அதை ஏன் கொடுக்க உங்களுக்கு மனம் வரல? தண்ணி ஏற்பாடு பண்ணது பண்ணலையாமே, யாரும் பண்ணல,
ம். பண்ணல. இவங்க கூட்டத்துக்கு அரசாங்கம் பண்ணணும்.
அரசாங்கம் பண்ணல. அதாவது நீங்க பெர்மிஷன் கேட்டது 9 மணி அப்படின்னா தொண்டர்கள் அதிகபட்சமா 8 மணிக்கு வரணும், 10 மணிக்கு கலைஞ்சிடணும், 2 மணி நேரம் கேப், அதிகபட்சம் 11 மணி அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட வரும்போது எல்லாரும் ஒரு தண்ணி கேன் எடுத்துட்டு வந்திருந்தா கூட அதுவே போதுமானதாக இருக்கும்.
ம்.
ஆனா காவல்துறையிட்ட நீங்க ஒரு நாடகம், காலைல வந்துருங்க அப்படின்னு பேஜ்ல ஒரு டைமிங், ஆனா நீங்க வந்தது ஒரு டைமிங்.
பேஜ்ல ஒரு டைம் போடுறது.
அவன் உங்களையே நம்பி 5 மணிக்கெல்லாம் வந்து தண்ணி இல்லாம சோறு இல்லாம வெயில்ல நின்னு எப்படியாவது பார்க்க மாட்டோமான்னு பார்த்து கனவோட வந்தான். இன்னைக்கு பாத்துடலாம் அப்படி இப்படின்னு நினைச்சு வந்தான். அவனுக்கு மரணத்தை பரிசா கொடுத்துருக்கீங்க. இதுக்கெல்லாம் நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? இது எல்லாமே ஒரு பொதுமக்களா இல்ல பாதிக்கப்பட்ட ஒருத்தர் கேட்கிற ஒரு கேள்வியா கூட நீங்க எடுத்துக்கோங்க.
ம்.
எடுத்துட்டு நீங்க நின்று பதில் சொல்லுங்க.
ஊடகம் கார்ப்பரேட் அரசியல்வாதிகளின் கைப்பாவையாக அடிமைகளாக இருந்தது போதும். இனி சாட்டை எடுத்து சுழற்றும் நேரம் வந்துவிட்டது. ஊடகம் பொதுமக்களாகிய உங்களுக்காக உங்களாலேயே இயக்கப்பட வேண்டும். ஊடக சுதந்திரத்திற்காக உங்களின் பங்களிப்பை இன்றே அளித்திடுங்கள்.